ஐயா வணக்கையா டாக்டர் ஐயா, எங்களுக்கு என்ன புள்ளையா பிறந்திருக்கு? அம்மா எல்லாரும் அமைதியா இருங்க. மாரியப்பன், உங்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு. என்னது பொம்பளை புள்ளையா? சனிய சனிய பிறந்து தொலைஞ்சிட்ட. ஆம்பளை புள்ள பிறக்கும்னு பார்த்தேன். யோ மாரியப்பன், என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க? பொம்பளை புள்ளையா இருந்தா என்ன, ஆம்பளை புள்ளையா இருந்தா என்ன? யோ டாக்டரே, ஆம்பளை புள்ள சிங்க குட்டி, என் வம்சத்துக்கியா. பொம்பளை புள்ள பிறந்தா அடுத்த வீட்டுக்கு தானே போகுது. அதை பொத்தி பொத்தி வளர்த்து அதுக்கு கல்யாணம் பண்றதுக்கு சீர்வரிசை நகை நட்டு அது இதுன்னு செஞ்சு யார் யாங்க கஷ்டப்படுறது? ஏய் கள்ளிப்பால் ஊத்துற கிளவி வந்து ஊத்துடி. டாக்டர் சார் என்னாச்சு? எனக்கு பையன் பிறந்திருக்கா இல்ல பொண்ணு பிறந்திருக்கா? சொல்லுங்க சார், சொல்லுங்க. அனிருத் வெயிட் வெயிட் இருங்க சொல்றேன். உங்களுக்கு பையன் பிறந்திருக்கான். ஆம்பளை புள்ளையா? சை சனிய, ஒரு பொம்பளை புள்ள பிறந்திருக்க கூடாது, ஆம்பளை புள்ள சனிய பிறந்து தொலைஞ்சிட்டான். What is nonsense sir, என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க? பொம்பளை புள்ளையா இருந்தா என்ன, ஆம்பளை புள்ளையா இருந்தா என்ன? யோ பொம்பளை புள்ள பிறந்தா எவனாவது பொண்ணு கேட்டு வந்து கட்டிட்டு போயிருவாயா? அதுவே ஆம்பளை புள்ள பிறந்தா அவனுக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்றதுக்குள்ளாடி நான் கட்டையில போயிருவாயா? ஏய் கள்ளிப்பால் கிளவி வந்து ஊத்துடி. What கள்ளிப்பாலா? போலீஸ் போலீஸ் கோபுரான போலீஸா?